அடிச்சு அந்த பனைமரத்துல கட்டி வைடா.
நீ கவலைப்படாங்க அண்ணன். காலை அப்படி தலைகீழ வச்சு கட்டணுமா இல்ல நேரம் வச்சு கட்டணுமா?
தலையில வச்சு கட்டாத பாவம்,
ஆமா
அம்மா.
முதல்ல அடிச்சு விரட்டியே விடு.
அப்படி சொல்லு
ஓய்.
ஆமா,
ரெண்டு சோரியில பிடிச்சி அடிச்சு விரட்டி விட்டாங்க.
சரி.
ஜோதிடரை அடித்து விரட்டி விட்டு கோட்டை கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்கின்றார்.
ஆமாம்மா.
முப்பராதிகள் பூதப்படைகள் அத்தனையும் உதவியோடு கோட்டை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கின்றார்.
சரி. ஆமா.
எப்படி இங்கே பூதங்கள்லாம் வேலை செய்கிறது என்று சொன்னால், மொட்டை பூதங்கள் கட்டை தோண்டவே,
எப்படி எப்படி அம்மா? ஏ மொட்டை பூதங்கள் கடை தோண்டவே,
முகடை கொள்ளிவாய் கபடி பாடவே,
இப்படி வாடவே
ஏ முகடி கொள்ளுவாய் கபடி பாடவே,
கட்டி கொடவே காட்டினார்.
இப்படி
கட்டை தோண்டவே கட்டை தாக்கினார்,
பேரன்பு காரில் கரைந்து கொடினார்.
ஓடி
ஏ நீல பொங்காருக்கு அளந்து வெட்டினார்,
ஓடி
பணத்தை காத்ததோர் சப்பானி
பணி
ஏ
பேய்கள்
பெய்கள் பேய்கள்
பணத்தை காத்ததோ சப்பானி வெய்களும்,
அப்பமாய் வைத்தார் காலிலே
காலிலே
ஏ
வைத்தார்.
வைத்தார்
கப்பமாய் குத்தார் காலிலே வைத்தார்,
பத்தையும் போல உளத்தையும் கட்டி
ஏ காட்டையும் பால கோட்டையும் பால
பாவி இங்கே பலகையில் வைத்தார்.
இளைய வழகானார்,
புத்தி குணங்கள் கட்டி கட்டியார்
ஏ கட்டி கூடைக்கோ கட்டி கட்டினார்,
கொடி போடும்படி புழுதியாக்கினார்.
ஏ படி பாடும்படி வழி தாக்கினார்,
நாலு முளைக்கோ கல்லை நாட்டியே
ஆயர்கள் நாட்டினார்.
ஏ நாலு மூலைக்கும் கல்லை நாட்டினார்,
45 100 ஆணை யோசனை
ஏ 45 ஆனை யோசனைய,
நீலநாதித்த முப்புரதியோ
ஏ நீல ஆதித்த முப்புராதியோ,
குமுதனோ கொடியும்
நெடிய தோரண கொடியும்
ஏ
கட்டினார்.
கட்டினார்.
நெடிய தோரண கொடியை கட்டினார்,
ஆதாரமாகவே உலகளந்தாளம்மை
ஆதாரமாகவே உலகளந்தாளம்மை,
அல்லதோதெல்லாம் நல்லதோவன
நல்ல
ஏ நல்லதோ நல்லது என்று
பார்க்க வேண்டிய பெரிய
பெரிய மாதாவோ.
பார்க்க வேண்டிய பெரிய மாதாவோ.
பல்லக்கில் ஏறியே அம்மன் பவனி வருகிறார்.
ஆ.
இப்படியாகவே பூத படைகள்லாம் வந்து அங்கே கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கின்றதா.
ஆமாம்மா. சபா
மொட்டை பூதங்கள் கட்டை தோண்டுகின்றதா.
அதுக்கு தலை மொட்டை, அது தோன்றது வெறும் கட்டை.
அம்மா ஆஹா, முகடி கொள்ளிவாய் பேய்ப்படைகள் அத்தனையும், அது கொள்ளிவாய் பேய்ப்படைகள் அத்தனையும் செடிகளை அறுத்து ஒரு ஓரமாகவே ஒதுக்கிட்டு நெருப்பிட்டு கொளுத்துகின்றதா.
ஆ சரி. ஆமாம்மா. அடே அப்பா, ஏன்னா ஒவ்வொரு பூதங்களும் ஒவ்வொரு வேலை செய்யணும்ல.
ஆமா.
அம்மா
அப்போ ஆளாளுக்கு ஒரு வேலை செய்துட்டு இருக்காங்க.
அம்மா,
சரி.
அவன் கட்டை தோன்றான், இவன் செடியை ஒதுக்கி தீய போட்டு கொளுத்துறான்.
ஆஹா,
அம்மா.
பணம்.
இப்போ நாங்க நிறைய கல்லுகள், பெரிய பெரிய மலை மாதிரி கல் இருக்கு.
அம்மா
ஒரு 4 பூதம் சேர்ந்து இந்த கல்லை தூக்கி கொண்டு ஓரமா கொண்டு நான் கொண்டு வைக்குது.
அடே அப்ப நாலே பூதம் தான்.
4 பூதம் தான் தூக்கி கொண்டு மலையை தூக்கி கொண்டு அங்கே கொண்டு வைக்குது.
சரி. அடே படே.
அடுத்தால பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள் பனையெல்லாம் இருக்குது.
ஆ. சரி.
சரி, அம்மா,
இந்த பனையை பிடுங்கி இந்த அப்படியே முனையை செதுக்கி வச்சு
ஆஹா,
அம்மா.
அப்படியே பல்லு குத்திக்கிட்டு இருக்கான் பூதம்.
பல் பல் பல்லு குத்துதா நெல்லு குத்துதா?
ஏ அப்பா, பனைமர நெல்லு குத்துதான் பல்லு குத்துதான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படியா?
ஆமா, பனைமரத்தையும் எடுத்து பல்லு குத்துனா அப்ப எவ்வளவு பெரிய பூதமா இருக்கும்.
ஆ.
அவன் முழிச்சிருந்தான்னா பல்லு குத்துன்னு கேட்டிருக்கோம்.
சரி,
அவன் அரை உறக்கத்தில் இருக்கவனுக்கு அப்படிதான் கேட்கும்.
ஆ. ஏ, அப்படி இல்லை, இந்த பல்ல குத்தணும்னா அவ்வளோ பெரிய இந்த இதை எடுக்கிறான்.
பல
ஆ, அது பல்லு இடம் எப்படி இருக்குன்னு பாரு.
எப்பா வேற ஒண்ணும் இல்லப்பா.
ஆ.
அதாவது இந்த பல்லு எடை இருக்கு பாத்தியா?
சரி.
ஆமா.
ஒரு பல்லு எடைக்குள்ள லாரி போயிடும்,
அம்மா.
அடேப்பா.
இன்னொரு பல்லு எடைக்குள்ள டிராக்டர் போயிடும்.
சரி.
அவ்வளவு பெரிய எடை. அப்ப பூதம் எப்படி இருக்குது பாரு,
அம்மா. அதான பனையே செதுக்கி பல்லு குத்துது.
ஊத்துது.
அப்ப பாத்துக்க.
அப்போ எவ்வளவு பெரிய பூதமா இருக்கு பாத்தீங்களா?
ஆ.
நம்ம பூஞ்சையில இருக்கு பல்லு குத்த முடியல,
சரிதான்.
ஆமா.
அது பனையை பிடிங்கி வச்சு பல்லு குத்துது.
அம்மா,
அம்மா.
ஆ
பணத்தை காத்தது ஒரு சப்பானி கொய்களும்.
ஆமாம்மா.
அப்படியே அங்க பூதங்கள்லாம் வேலை செய்யும் போது இந்த நிலத்தை தளவரிசை போட்டு அங்க தோண்டும் போது நிறைய புதையெல்லாம் கிடக்குமா.
சரி சரி. அடையப்பா, அந்த காலத்துல நிறைய புதையல்களை பெரிய அதாவது நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்க,
ஆ ஆ. சரி.
ஆமா.
அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காது.
அம்மா.
அவங்க எங்கேயாவது அந்த புதையல்களை, அதாவது பணம் காசுகளை கொண்டு அப்படியே தோண்டி வச்சு பதிச்சிருவாங்க.
சரி. அம்மா.
சரி.
ஆனா அதான் சொல்லுவாங்க, ஒரு பெரியவர் சொல்றாரு,
சரி.
ஆஹா.
அதாவது பணத்தை பாடுபட்டு சம்பாதித்து கஷ்டப்பட்ட பொருளை எல்லாம்
அம்மா.
அம்மா.
கட்டிலுக்குள் அடியிலே புதைத்து வைத்திருக்கும் கேடுகெட்ட மானிடனே கேளு,
ஆஹா.
ஆஹா.
கூடு விட்டு ஆவிதான் போன பிறகு
சரி.
சரி.
உன்னுடைய பணத்தை யார் தான் அனுபவிப்பா?
அதானே.
அதான் வந்து சொல்றேன் நான்.
ஆமா.
ஆமா.
நீ கை செயினும் மோதிரம் கழுத்து செயின்லாம் வச்சிருக்கிய, இதை நீ கட்டிலுக்கு கீழே புதைச்சி வச்சேன்னா யார் அதை அனுபவிப்பா?
சரி. அதானே.
அவர் பீரோக்குள்ள வச்சிருக்காரு, கட்டில் கீழெல்லாம் வைக்கல.
நீ உயிரோட இருக்கும்போது நாலு பேர்த்த கழட்டி கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனமா இருக்கும்.
நானும் வரும்போது போட்டு வாங்க, அடுத்த பாட்டுக்கு போட்டு வரேன், அடுத்த பாட்டுக்கு போட்டு வரேங்க, ஒரு பாட்டுக்கு போட்டு வர மாட்டேங்க.
அம்மா. ஆமா. கழுத்துக்குள்ள போட்டு என்ன பிரயோஜனங்க?
இவனை கழுத்துல போட்டா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ.
பக்க பாட்டாளியா இருந்தாலும் நல்லா அம்சமா நகை நட்டு போட்டுருக்காரியா, பரவாயில்ல, இப்படி ஒரு பாட்டுக்காரன் நம்ம பார்த்தவன்னு புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா?
சரி.
சரி.
ஆஹா.
அதுதான் ஒன்று போட்டுவாங்க.
ஆஹா.
சரி.
நீ போட்டு வந்தீங்கன்னா நான் 4 ரவுடி கோயில வச்சு அதை புடிங்கி போச்சு போயிருவேன்.
சண்டாள பாவி எச்சி கை கொண்டு காக்கா வரட்ட மாட்டான்.
ஆ
இவர் போட்டு கொண்டு வந்து நமக்கு தருவாரா?
ஒரு நாள் தரம்னா போட மாட்டான்.
ஆமா.
சரி போட்டோம்.
சரி.
அப்போ இந்த
அப்போ புதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அம்மனுடைய காலடியில வைத்து வணங்குகின்றார்களாம்.
ஆமாம்மா,
அப்ப அம்மனுக்கு எவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுத்திருக்கிறாங்க.
ஏன் அம்மன் அல்லவா, உலகெல்லாம் தாய் அல்லவா, அவளுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு நம்ம அதாவது ஒரு மனுஷனை கண்டா நம்ம என்ன செய்வோம்?
ஆமா. சரி.
சரி.
ஒரு மந்திரி வாரான்னு சொன்னா
அம்மா.
அம்மா.
அவரை கண்டவொடனே நம்ம கொஞ்சம் அவரை பார்த்தோன்னே ஒரு வணக்கம் போடணும்னு தோணும்.
அம்மா.
ஷபாஷ்.
ஆனா உலகத்துக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய முத்தாரம்மா வரும்போது
சரி.
சரி.
அம்மா 1 கிலோமீட்டருக்கு அங்க வரும்போது நம்ம கை மேல தூக்கிடும்ல.
கண்டிப்பா.
அம்மா.
ஆ சரி.
அப்படி அம்மனை அப்படி ஒரு மரியாதையாக மதிப்போடு வச்சு வாழ்ந்து வர்றாங்க.
ஆமாம்மா.
அது மட்டுமா, நீல நாதித்தன் முப்புராதி உபரிகளும் நெடிய தோரண கொடியும் கட்டுகின்றார்களாம்.
வேற என்னம்மா? சரி. சபாஸ்.
இப்போ ஒரு ஊருக்குள்ள நம்ம போகும்போதே பார்க்கலாம், ஒரு ஊருக்குள்ள
ஆ
அம்மா.
கோவில் திருவிழா நடக்குதுன்னு சொன்னா 4 மூலைக்கும் எல்கை நாட்டுவாங்க.
சரி. ஆஹா.
ஒரு 4 மூலைக்கும் ஒவ்வொரு எல்லையிலும் வேப்பிலை தோரணம் கட்டுவாங்க.
அதாவது
சபா.
இந்த வேப்பிலை தோரணம் கட்டும் போதே நம்ம பார்த்துக்கலாம், ஊருக்குள்ள அம்மனுக்கு காப்பு கட்டி இருக்கிறாங்க, கோவில் திருவிழா நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி. ஆமா. சரி சரி.
நான் அப்போவே முப்புராதியர்கள் அவர்கள் 4 மூலைக்கும் எல்கை நாட்டி அவர்கள் அம்மனுக்கு அழகாக மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆ அப்ப கட்சிக்காரங்க மீட்டிங் போடுறாங்க, ஒரு பெரிய வேலை போட்டிருப்பாங்க.
சரி.
மீட்டிங் போட்டாங்கன்னு சொன்னா, எல்லா பக்கத்துலயும் கொடிகள் தோரணமா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா?
சரி. ஆமா.
தாயாருக்கு திருவிழா நடக்குதுன்னா, அம்மன் கொடை நடக்குதுன்னு வச்சுக்க.
சரி.
வேப்பலையில் தோரணங்கள் கட்டுவார்கள்.
ஓ, வேப்பிலை தோரணம்.
அவங்க கட்சிக்காரன் கொடி கட்டினாம்னா, அங்க பக்கத்து ஊருக்காரங்க வருவாங்க, அடுத்த ஊருக்காரங்க வருவாங்க, எதிர்த்த ஊருக்காரங்க வருவாங்க.
சரி.
அம்மாவுக்கு காப்பு கட்டி வேப்பலை தோரணம் கட்டியாச்சுன்னா, அங்கங்க இருக்கக்கூடிய அட்டிகள், பேய்கள், பிசாசுகள்.
ஆமா.